எல்லாத்துக்கும் காரணம் குஷ்பூதான். நொந்து போன ஜெயம் ரவியோட அம்மா அப்பா பிரபலம் கொடுத்த ஷாக் நியூஸ். ஆர்த்திய பிரியறதா ஜெயம் ரவி அறிவிச்சிருந்தாரு. ஆனா ரவியோட பேசுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில கெனிஷா கூட தொடர்பு படுத்தி பேசப்பட்டதுக்கு ரவி தன்னோட கண்டனங்களை பதிவு பண்ணியிருந்தாரு. சூழல் இப்படி இருக்க பிரபல பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில ஆர்த்தி ரவி விவகாரம் பத்தி பேசியிருக்காரு. ஜெயம் ரவி போன மாசம் வெளியிட்டிருந்த அறிக்கையில, வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதோட சொந்த சவால்கள் அப்புறம் வாய்ப்புகளோட வருது. என்னோட பயணத்தை திரைப்படங்கள் வாயிலா திரையில்லாத வாயிலாவும் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என்னோட ரசிகர்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையும் நேர்மையாவும் வெளிப்படையாவும் இருக்க முயற்சி பண்ணிட்டு வரேன். அதனால ரொம்பவுமே நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்க கூட பகிர வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். நீண்ட கால யோசனை அப்புறம் பல பரிசீலனைக்கு பின்னாடி ஆர்த்தியுடனான என்னோட கல்யாண வாழ்க்கையிலிருந்து விலகிறது அப்படின்னு ரொம்பவும் கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு ஈஸியா எடுக்கப்பட்டது கிடையாது. என்னை சார்ந்தவங்களோட நலனை கருத்துல வச்சுக்கிட்டு அவங்களோட நல்வாழ்வுக்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்துல என்னோட தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவங்களோட தனி உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும்படி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இந்த முடிவு என்னோட சொந்த முடிவு. இந்த விஷயம் என்னோட தனிப்பட்ட விஷயமாவே இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோட முன்னுரிமை எப்பவுமே என்னோட நடிப்பின் மூலமா என்னோட ரசிகர்கள் அப்புறம் மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய பொழுதுபோக்கை நான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். நான் என்னைக்குமே எப்பவுமே உங்க ஜெயம் ரவியா இருக்கவே விரும்புறேன். நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை நன்றியோட உணர்றேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்தமைக்கு நன்றி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு ஜெயம் ரவி. அவரோட இந்த விவாகரத்து அறிவிப்பு ரசிகர்கள்கிட்டையும் திரைத்துறையினர்கிட்டையும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா ஆர்த்தி கொடுத்திருந்த முதல் விளக்கத்துக்கு, இந்த விவாகரத்து முடிவு பத்தி தனக்கு எதுவும் தெரியாது, ரவி கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்புகளே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரவியும் அதுக்கு பதில் விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது ஆர்த்திக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னும், வீட்டு வேலைக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கூட தனக்கு கிடைக்கல அப்படின்னும் கொட்டி தீர்த்திருந்தாரு ரவி. அதுக்கப்புறமா ஆர்த்தியை நிறைய பேரு குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து தம் மேல சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லும் விதமா ஆர்த்தி கொடுத்த இன்னொரு விளக்கத்துல, நான் அமைதியா இருக்கிறேன் அப்படிங்கறதால குற்ற உணர்வோ தவறோ என்கிட்ட இருக்கிறதா நினைக்க வேணாம் அப்படின்னு பல விஷயங்களை தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் பத்தி பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் சில விஷயங்களை பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. குஷ்பு தான் இந்த கல்யாணத்துக்கு காரணம். முதல்ல ஜெயம் ரவியோட வீட்டுல ஆர்த்திய மருமகளா ஏத்துக்கிறதுக்கு விருப்பமே இல்ல. ஆனா ஜெயம் ரவியோட காதல், குஷ்புவோட பேச்சுவார்த்தை எல்லாமே ரவியோட அப்பாவை மாத்துச்சு. இப்போ ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடந்திருக்கு. இதனால தன்னோட மகனோட வாழ்க்கை போயிட்டுதே அப்படின்னு ரவியோட அப்பாவும் அம்மாவும் நொந்து போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரவி மேல கொஞ்சம் அதிகமாவே பாசம் இருக்கு. முக்கியமா இத்தனை வருஷங்கள் பாசத்தை கொட்டி வளர்த்த மகனோட வாழ்வு இப்படி போயிடுச்சே அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இப்போ அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.